Omsairam. Hi everyone, this is Nandini. Welcome back to our channel. Hope எல்லாரும் ஹாப்பியாக, ஹெல்த்தியாக, ஜாலியாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரியே நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம் Baba வோட பிளெஸ்ஸிங்ஸில். இன்றைக்கி நம்ம Sai Divya Pooja ரெண்டாவது வாரம் பண்ண போகிறோம். நான் வந்து 9 வாரம் பண்ணுறதா சொல்லியிருந்தவங்க கிட்ட. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ரெண்டாவது வாரம் திவ்ய பூஜையோட வீடியோ. ரொம்ப சந்தோஷங்க. போன வாரம் நான் வீடியோ போட்டதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து எனக்கும் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது, நானும் பண்ணுறேன்னு சொல்லிட்டு புக்ஸ் எல்லாமே ஆர்டர் பண்ணியிருக்கீங்கன்னு சொன்னீங்க. கண்டிப்பாக நீங்களும் பண்ணுங்கள். Baba வோட பிளெஸ்ஸிங்ஸ் வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து பரிபூர்ணமாக இருக்கும். சரி, இப்போ வாங்க நம்ம Baba வுக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு பூஜையை வந்து ஆரம்பிக்கலாம். இன்றைக்கி நம்ம Baba வுக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு பால், தேன் அண்ட் யூஸ்வலி இது கூட எப்பயுமே நாட்டு சக்கரை இல்லைனா மண்டவெல்லம் எடுத்துப்பேன். அதுக்கு பதிலாக இன்றைக்கி வந்து நான் இந்த பியூரான ஒரு ரோஸ் வாட்டர் எடுத்து பண்ணியிருக்கேன். இது நம்மளுக்கு யூஸ்வலி எல்லா பக்கமும் கிடைக்கக்கூடிய நார்மல் பன்னீர்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் தருவாங்க. இது ரோஸ் வாட்டர், அதாவது பியூராக இருக்குது. இதோட ஃப்ரேக்ரன்ஸ் வந்து ரொம்ப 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 அதிகமாக இருக்குது. இது நான் கிரி ட்ரேடிங்கில் இங்கே பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். நீங்கள் ஆன்லைனில் இல்லைனா உங்கள் ஊரில் வந்து ஏதாவது நாட்டு மருந்து கடையில் வந்து வாங்கிக்கலாம். நான் எப்பயுமே சொல்கிற மாதிரி தான், ரொம்ப ஃப்ராக்ரன்ஸ் அதிகமாக இருக்கிறது, நல்ல வாசனை தரக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையும் வச்சு நம்ம பூஜை பண்ணோம்னா அந்த இடத்துல பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து அதிகமாக வந்து க்ரியேட் ஆகும். ஸோ இது எல்லாத்தையும் வச்சு நம்ம இப்போ Baba வுக்கு அபிஷேகம் பண்ணிடலாம்.
ஓம் Sai நமோ நமஹ, ஸ்ரீ Sai நமோ நமஹ, ஜெய ஜெய Sai நமோ நமஹ, சத்குரு Sai நமோ நமஹ.
ஒரு பொருள் போட்டு அபிஷேகம் பண்ணதுக்கப்புறமா நெக்ஸ்ட் வந்து அடுத்த பொருளை உடனே வந்து போட்டுருவேன். அன்றைக்கி ஒருத்தவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, எப்பயுமே வந்து ஒன்றில் அபிஷேகம் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் எகெயின் தண்ணியில் வந்து வாஷ் பண்ணிவிட்டு தான் அடுத்து நீங்கள் பொருள் வந்து யூஸ் பண்ணி அபிஷேகம் பண்ணோன்னு. ஸோ இன்னிலிருந்து அதே மாதிரி நம்ம வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து பால் அபிஷேகம் முடிஞ்சு நம்ம தண்ணியில் வந்து எகெயின் Baba வுக்கு வந்து அபிஷேகம் பண்ணிவிட்டு அடுத்தது நம்ம தேனில் வந்து Baba வுக்கு அபிஷேகம் பண்ணலாம்.
ஓம் Sai நமோ நமஹ, ஸ்ரீ Sai நமோ நமஹ, ஜெய ஜெய Sai நமோ நமஹ, சத்குரு Sai நமோ நமஹ. ஓம் Sai நமோ நமஹ, ஸ்ரீ Sai நமோ நமஹ, ஜெய ஜெய Sai நமோ நமஹ, சத்குரு Sai நமோ நமஹ. ஓம் Sai நமோ நமஹ, ஸ்ரீ Sai நமோ நமஹ, ஜெய ஜெய Sai நமோ நமஹ, சத்குரு Sai நமோ நமஹ.
தேர்டாக இப்போ நம்ம பன்னீரில் அபிஷேகம் பண்ணுறோம்.
ஓம் Sai நமோ நமஹ, ஸ்ரீ Sai நமோ நமஹ, ஜெய ஜெய Sai नमः। सद्गुरु Sai नमो नमः। ॐ Sai नमो नमः। श्री Sai नमो नमः। जय जय Sai नमो नमः। सद्गुरु Sai नमो नमः। ॐ Sai नमो नमः। श्री Sai नमो नमः। जय जय Sai नमो नमः। सद्गुरु Sai नमो नमः।
Baba க்கு சூப்பர் அபிஷேகம் எல்லாம் முடிஞ்சு இப்போ Baba க்கு வந்து புது வஸ்திரம் போட்டுடலாம். நான் எப்பயும் சொல்கிற மாதிரி அந்த அத்தர் வந்து ஃபர்ஸ்ட் Baba க்கு வந்து உடம்புலலாம் தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா புது வஸ்திரம் நம்ம வந்து போட்டுக்கலாம். இன்றைக்கி நம்ம போட போகிறதா லாஸ்ட்டாக இருக்க நியூ ட்ரெஸ்ஸு. ஸோ இனி நெக்ஸ்ட் வீக்லேருந்து நம்ம ஆல்ரெடி போட்டால் தான் வந்து போடுவோம். நான் நெக்ஸ்ட் மந்த் எனக்கு ஷிரடி போகிற பிளான் இருக்குது. மேபி மிட் டைமில். அந்த டைமில் வந்து நான் இப்போ Baba ட்ட என்னென்ன கலர்ஸ்லாம் இல்லையோ அந்த மாதிரி கலர்ஸ்லாம் நம்ம பார்த்து வச்சுட்டு சூப்பராக போய் வாங்கிட்டு வந்துடலாம். இன்றைக்கி வந்து Baba க்கு நம்ம இந்த பர்பிள் கலர் ட்ரெஸ் வந்து போட்டு விட போகிறோம். இது வந்து 0 சைஸு. நம்ம வீட்டு Baba வந்து ரொம்ப குட்டியாக இவ்வளோ தான் இருப்பார். ஸோ அவருக்கு வந்து 0 சைஸே வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ போட்டு விட்டுடலாம். இதுவே வந்து சம்டைம்ஸ் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்குங்க. இப்போ இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிசைனாக இருக்குது. இதுவும் 0 சைஸ் தான். ஆனால் இது வந்து சைஸ் வேறு மாதிரி இருக்கும். ஏன்னா இதுக்கு பின்னாடி வந்து இந்த இது மாதிரி கொடுத்துருப்பாங்க, வெல்க்ரோ மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ இது பர்ஃபெக்டாக வந்து ஃபிட் ஆயிரும். நம்ம வந்து டைட் பண்ணி கூட இது பண்ணலாம். ஆனால் இது வந்து அப்படியே நார்மலாக சும்மா நம்ம உள்ளே போட்டு விடுற மாதிரி தான் இருக்கும். அண்ட் இந்த காம்போ க்ரீன் கலர் காம்போ ட்ரெஸ்ஸில் வந்து இந்த பாகடி எல்லாமே அவங்க வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த ட்ரெஸ்ஸில் அது கிடையாது. இந்த ட்ரெஸ் க்ரீன் கலர் பார்த்திங்கன்னா காம்போவோட அந்த வஸ்திரமும் இந்த கிரீடமும் சேர்த்து 50 or 60 ருபீஸ்க்கு நான் வந்து வாங்கியிருந்தேன். நிறைய கலர்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தேன். இது வந்து அரௌண்ட் 30 ருபீஸ் அந்த மாதிரி நினைக்கிறேங்க. இதில் வந்து இப்படி நார்மலான மேலே கிரீடம் இந்த மாதிரி தான் வந்து வரும் Baba க்கு. இதில் ஒரு இது என்னென்னா இது ப்ராப்பராக வந்து ஃபிக்ஸ் ஆகாது. மேபி நீங்கள் மார்பிள் ஸ்டாச்சு அதெல்லாம் வச்சுருக்கீங்கன்னா ஃபிக்ஸ் ஆகும். இது ரொம்ப இவ்வளோ தான் இருக்கும் இவரோட தலையே. அதனால் வந்து சம்டைம்ஸ் இது வந்து ஃபிக்ஸே ஆகாது ப்ராப்பராக. ஸோ நான் அப்புறமா வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இதுக்கப்புறமா வஸ்திரம் போட்டு அத்தர் போட்டாச்சு. வஸ்திரம் போட்டதுக்கப்புறமா Baba க்கு வந்து சந்தனம் வச்சு விட்டுறலாம் நம்ம அழகா. ஓகே, ஸோ இதுக்கப்புறமா நம்ம யூஸ்வலி எப்பயுமே எடுத்து வைக்கிற ஷிரடியிலிருந்து நம்ம வீட்டுக்கு என் கல்யாணத்தப்ப வந்து Baba இருப்பார் பூஜையப்போ. இதுக்கப்புறமா நம்ம போன வாரம் வந்து வேண்டுதலுக்கு வந்து ஒரு முடிப்பு போட்டு வச்சோம். 2 ருபீஸ் வந்து எடுத்தோம். அதையுமே எடுத்து நம்ம Baba பாதத்தில் வச்சிடலாம். இதை நம்ம வாரம் வாரம் வந்து திரும்ப திரும்ப பண்ணுங்கிறது கிடையாது. ஃபஸ்ட்டு வாரம் மட்டும் பண்ணாலே வந்து போதும். அதுக்கப்புறமா இவரும் எகெயின் நம்ம ஆனந்த Sai ஷிரடியிலிருந்து எனக்கு அருணா வாங்கி கொடுத்தது. இவங்க 3 பேர் தான் யூஸ்வலி என்னோட தேர்ஸ்டே பூஜையில் இருப்பாங்க. அவங்க எல்லாத்தையும் நான் எடுத்து வச்சாச்சு. இனி ஃப்ளார்ஸ்லாம் வந்து டெக்கரேட் பண்ணிவிட்டு நான் அவங்கள வந்து பார்க்குறேன். நம்ம 2 பேருமே சேர்ந்து Baba க்கு வந்து அர்ச்சனை பண்ணலாம். ஷிரடியில் ஆஃப்டர்நூன் ஆரத்தி ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
அப்படியே வாங்க நம்ம வீட்டு Baba வையும் பார்த்துடலாம். இன்றைக்கி கொஞ்சம் லேட் நம்ம வீட்டில் பூஜை. That's okay. கரெக்டாக வந்து ஆஃப்டர்நூன் ஆரத்தி கூட கோஆர்டினேட் ஆயிடுச்சு. இன்றைக்கி நான் நெய்வேத்தியமுக்கு Baba வுக்கு பாசிப்பருப்பு பாயசம்
வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன்.
அர்ச்சனைக்கு தேவையான ஃப்ளார்ஸு,
புக்கு.
ஸோ ரீசெண்டாக இந்த பத்தி வந்து நான் இப்போ ஹோம் சென்டரில் வாங்கியிருந்தேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட ஃப்ளேவரு, வாசம் வந்து அவ்வளோ டிவைனாக இருக்குது. நீங்கள் யாராவது ட்ரை பண்ணணுன்னா இதை வந்து வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ Baba க்கு இப்படி தான் என்னால் அந்த பாகடி வந்து போட முடிஞ்சிச்சு. ப்ராப்பராக அது ஃபிக்ஸ் ஆகலை. ஸோ இந்த மாதிரி வச்சு வச்சு.
காலதீதாய நமஹ, ஓம் காலாய நமஹ, ஓம் காலகாலாய நமஹ, ஓம் கால தத்வப்ரதனாய நமஹ, ஓம் மிருத்யுஞ்சாய நமஹ, ஓம் மர்த்யாபயப்பிரதாய நமஹ, ஓம் விஸ்வாகாராய நமஹ, ஓம் சர்வாகாராய நமஹ, ஓம் பக்தாவன ஓம் ஸ்ரீ Sai சத்புருஷாய நமஹ, ஓம் ஸ்ரீ Sai புருஷோத்தமாய நமஹ, ஓம் ஸ்ரீ Sai சர்வ சத்ய தத்வபோதகாய நமஹ, ஓம் ஸ்ரீ Sai காமாதி ஷட்வைத்தி தத்வம்சினே நமக, ஓம் ஸ்ரீ Sai அபேதானந்தானுபவப்பிரதாய நமக, ஓம் ஸ்ரீ Sai சமசர்வத சம்சாய நமக, ஓம் ஸ்ரீ Sai தட்சிணாமூர்த்தயே நமக, ஓம் ஸ்ரீ Sai. நேற்று ஒருத்தவங்க எனக்கு இன்ஸ்டாகிராமில் டெக்ஸ்ட் பண்ணியிருந்தாங்க, மோனின்னு ஒரு சிஸ்டர். ரொம்ப ஸ்வீட்டாக வந்து வாய்ஸ் மெசேஜ் போட்டிருந்தாங்க. லாஸ்ட் வீக் உங்கள் வீடியோ பார்த்தேன், லைக் பார்த்ததுக்கப்புறமா நான் புக் ஆர்டர் பண்ணிட்டேன், எனக்கு வந்துருச்சு, இந்த வாரத்துலேருந்து நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன்னு சொல்லியிருந்தாங்க. கேட்கும் போதே ரொம்ப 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 ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி நம்ம வீடியோ பார்த்து யாராவது பண்ணுறாங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நம்ம எல்லாருமே வந்து Baba கிட்ட தான் வந்து போகிறோம். So I am just a mediator. இது லைக் ஒவ்வொருத்தவங்களுக்கு, எனக்கே ஒருத்தவங்க மூலியமாக தெரிஞ்சிருக்காது. அதே மாதிரி என்னோட வீடியோ பார்த்து ஒருத்தவங்க வந்து பண்ணுறாங்கிறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அண்ட் நான் இந்த பூஜை பண்ணலான்னு ஸ்டார்ட் பண்ணி நான் யோசிச்சப்பயே என்னோட ஃப்ரெண்ட், க்ளோஸ் ஃப்ரெண்ட் லாவண்யா கிட்ட வந்து அவளும் Sai டிவோட்டி, அவகிட்ட நானே வந்து உரிமையாக சொன்னேன், ஏய் நான் பண்ண போறேன்டி, நீயும் பண்ணு அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி அவளும் புக்ஸ் ஆர்டர் பண்ணி வந்துருச்சு. லாஸ்ட் வீக் அவளுக்கு கிடைக்கல. ஸோ அவள் வந்து லாஸ்ட் வீக் ஸ்டார்ட் பண்ண கிடையாது. மோஸ்ட் ப்ராபப்ளி அவளும் இந்த வீக் ஸ்டார்ட் பண்ணிடுவான்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக நீங்களும் உங்களுக்கு ஏதாவது வந்து ரொம்ப நாள் ஏதாவது வேண்டுதல் இருக்கு, இல்லை உங்களுக்கு ஏதாவது வந்து Baba கிட்ட வந்து இதை நடத்தி வைக்கணும் Baba அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. 5, 7, 9, 11, 21 இந்த மாதிரி நம்ம ஒத்த படையில வர கணக்குல வந்து நம்ம இந்த பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். சரி, நான் இப்போ வந்து இதை முடிச்சதுக்கு அப்புறமா, அஷ்டோத்திரம் முடிச்சதுக்கு அப்புறமா இதுல ஒரு 6 கதைகள், 6 அத்தியாயம் மாதிரி குட்டி குட்டி கதைகள் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த கதைகளை வந்து நம்ம படிச்சுட்டு நெய்வேத்தியம் பண்ணி தீபதூபம்லாம் காட்டி இன்னைக்கு வந்து Baba வோட Sai Divya Pooja செகண்ட் வீக்கை நம்ம நிறைவுபடுத்திடலாம்.
அத்தியாயம் 1. பிரிய இருந்த குடும்பத்தை ஒன்று சேர்த்து புத்திரபாக்கியம் அருளல். ஒரு நாள் அலுவலக வேலை முடிந்து குழந்தைகள் காப்பகத்திலிருந்து குழந்தைகளை அழைத்துக் கொண்டு வீட்டிற்கு வந்து கொண்டிருந்தேன். பக்கத்து வீட்டு பெண்மணி மிகுந்த சோகத்துடன் அமர்ந்திருந்தாள். எனக்கு அவளை அப்படி பார்க்க மிகுந்த வருத்தமாக இருந்தது. நான் அவளிடம் கேட்டேன், என்ன விஷயம், ஏன் சோகமாக இருக்கிறாய் என்று. ஏதாவது விஷயம் என்றால் என்னிடம் சொல், மனதை திறந்து உன் கஷ்டத்தை சொல், நான் என்னால் முடிந்தவரை Baba வின் ஆசிர்வாதத்தால் உனக்கு உதவி செய்கிறேன். அவள் அழுது கொண்டே என்னிடம் பேச ஆரம்பித்தாள். அண்ணி, நான் என்ன சொல்ல, நான் வீட்டை விட்டு போக போகிறேன், எனக்கு மிகவும் கஷ்டமாக இருக்கிறது. எனக்கு இதை கேட்க மிகவும் ஆச்சரியமாகிவிட்டது. ஏனெனில் அவளுக்கு கல்யாணமாகி 3 வயதில் ஒரு பெண் குழந்தை இருந்தது. அதனால் எனக்கு மிகவும் ஆச்சரியமாகும். அதே சமயம் ஏதோ தவறு நடக்கிற மாதிரியும் தோன்றியது. நான் அலுவலகத்திலிருந்து மிகவும் களைப்பாக வந்ததினால் டீ போட கேஸ் அடுப்பில் தண்ணீர் வைத்துவிட்டு குழந்தைகளுக்கு சாப்பிட கொடுத்தேன். அதன் பின் அவள் அருகில் வந்தமர்ந்தேன். அவளிடம், உன்னுடைய கஷ்டத்தை என்னிடம் முழுமையாக சொன்னால்தான் ஏதாவது செய்ய முடியுமா என்று பார்க்கிறேன் என்று. அவள் என்னிடம் சொல்ல ஆரம்பித்தாள். உங்களுக்கே தெரியும் எனக்கு ஒரு பெண் குழந்தை இருப்பதென்று. அதனால் என்னுடைய வீட்டில் உள்ளவர்கள் ஆண் குழந்தை வேண்டும் என்று ஆசை. இப்போது எனக்கு 5வது மாதம் நடக்கிறது. டாக்டர் எனக்கு ஸ்கேன் எடுத்து பார்த்து விட்டு சொன்னது மறுபடியும் பெண் குழந்தை என்று. இதை கேட்டதும் என் மாமியார் வீட்டுக்காரர்களுக்கெல்லாம் கோபம். அவர்கள் என்னிடம் எப்போதும் சண்டை போடுகிறார்கள். என்னால் சகித்துக் கொள்ள முடியவில்லை. இன்று காலை கூட சண்டை நடந்தது. என்னால் இதை சகித்து கொண்டு இங்கு ஒரு நொடி கூட வாழ இயலாது. குழந்தைகளை வைத்துக் கொண்டு மிகவும் கஷ்டமாகி இருக்கிறது. என் கணவரும் எனது பிரச்சனைக்கு ஒரு தீர்வு சொல்லவில்லை. இவையெல்லாம் பார்த்த பிறகு எனக்கு என் அம்மா வீட்டிற்கு சென்று அங்கேயே இருக்கலாம் என்று தோன்றுகிறது. நான் நம் பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கெல்லாம் இதெல்லாம் தெரியும். அவர்களும் இதெல்லாம் கேட்டுவிட்டு என் அம்மா வீட்டிற்கு செல்வதே நல்லதென்று கூறுகிறார்கள். இப்போது என்ன செய்வதென்று தெரியவில்லை. என்னால் தினம் தினம் இந்த பிரச்சனையை தாங்கிக் கொண்டிருக்கவும் முடியாது. இதில் என் தவறு என்ன? நான் எப்படி வாழ்வது? இதை கேட்டதும் என்னால் எதுவும் பேச முடியவில்லை. சிறிது நேரத்திற்கு பின் உள்ளே சென்று தீ எடுத்து கொண்டு வந்தேன். பின் அவளிடம் எடுத்து சொல்ல ஆரம்பித்தேன். வீட்டில் குடும்பத்தை பிரிப்பதும் ஒன்று சேர்ப்பதும் அங்கே உள்ள பெண்கள் கையில் தான் உள்ளது. அவசரத்தில் முடிவெடுத்து வீட்டை விட்டு போனால் அதன் பின் உன் குழந்தைகளின் எதிர்கால வாழ்க்கை என்னாவது? திரும்ப அவளிடம் கேட்டேன், நான் சொல்வதை கேட்பாயா? அவள் சொன்னாள், ஆமன்னி, நீங்கள் என்ன சொன்னாலும் அதன்படி கேட்டு நடக்க நான் தயார். இன்று என்ன கிழமை என்று நான் அவளிடம் கேட்டேன். அதற்கு அவள் புதன்கிழமை என்று அவள் சொன்னாள். நல்லது, நாளை வியாழக்கிழமை நான் உனக்கு ஒரு திவ்ய பூஜை பற்றி சொல்கிறேன். அந்த பூஜையை ஸ்ரத்தையுடனும் விசுவாசத்துடனும் செய். Baba ஸ்ரீ உன்னுடைய அனைத்து கஷ்டங்களையும் போக்கி ஆசி அருள்வார் என்று நான் அவரிடம் கூறினேன். வியாழக்கிழமை என்று குளித்து தூய்மையான உடை உடுத்தி ஒரு சிறிய வெள்ளை துணியை எடுத்து அதில் மஞ்சள் தண்ணியில் நினைத்து பின் அதை காய வைத்து நம்முடைய பூஜை அறையில் ஸ்ரீ சாய்பாபாவை தியானம் செய்து நம்முடைய ஆசையை மனதில் நினைத்து அந்த மஞ்சள் துணியில் 1 ரூபாய் நாணயத்தை வைத்து கட்டி அதை Baba வின் காலடியில் வைக்க வேண்டும். உன்னுடைய மனதின் ஆசைகளை பூர்த்தி செய்வார். நீ எவ்வாறு நடக்க வேண்டும் என்று நினைத்தாயோ அது Baba வின் அருளால் கண்டிப்பாக பூர்ணமாக நடைபெறும். நீ நினைத்தது நடந்த பிறகு மஞ்சள் துணியில் கட்டிய ரூபாயை ஷீரடி சென்று Baba ஸ்ரீயை தரிசனம் செய்து அதை உண்டியலில் சேர்க்க வேண்டும். அவள் இதை கேட்டதும் அளவில்லா ஆனந்தத்தில், நான் நீங்கள் கூறியபடி பூஜை செய்கிறேன். Baba வின் அனுகிரகத்தால் எனக்கு எல்லாம் நல்லபடியாக நடந்தால் ஷீரடி சென்று தரிசனம் செய்து வருகிறேன் என்று என்னிடம் சொன்னார். டீ குடித்துவிட்டு மிகவும் சந்தோஷமாக அவள் வீடு சென்றாள். மறுநாள் நான் அலுவலகம் முடிந்து வீடு திரும்பும் மாலை வேளையில் நான் அவள் வீட்டு வாசல் சென்று அவளை அழைத்தேன். அவள் வீட்டிற்கு வெளியில் வந்து, நீங்கள் வீட்டுக்கு செல்லுங்கள், பின்னர் நான் வந்து விவரமாக சொல்கிறேன் என்று மிகவும் சந்தோஷமாக சொன்னார். அரை மணி நேரத்திற்கு பின் அவள் என் வீட்டிற்கு வந்து, என்ன அதிசயம், என் சந்தோஷத்தை எவ்வாறு வெளிப்படுத்துவது என்றே தெரியவில்லை என்று, இன்று காலையில் நீங்கள் சொன்னபடி பூஜை செய்த பிறகு என் மாமியார் டாக்டரிடம் அழைத்து சென்றார்கள். டாக்டர் முன்னெடுத்த ஸ்கேனில் தவறு இருப்பதாகவும் மறுபடி ஒரு முறை ஸ்கேன் எடுக்கும்படியும் கூறினார். இரண்டாவது முறை ஸ்கேன் எடுத்த பிறகு டாக்டர் என் வீட்டிற்கு வந்து எனக்கு ஆண் குழந்தை என்றும் முதல் ரிப்போர்ட்டில் தவறு இருந்ததாகவும் கூறினார். இதை கேட்டு என் சந்தோஷத்திற்கு அளவே இல்லை என்று சந்தோஷத்துடன் என்னிடம் கூறினார். சிறிது நாட்களுக்கு பிறகு அவளே என்னிடம் தன்னுடைய கணவரின் விவசாயம் நன்கு நடப்பதாகவும் அவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பதாகவும் கூறினார். 4 மாதங்களுக்கு பிறகு சந்திரனை போன்ற அழகுடைய ஆண் குழந்தை பிறந்தது. அவள் குடும்பத்தினருடன் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறாள். ஸ்ரீ சாய்பாபா என் மூலமாக ஒரு குடும்பத்தை ஒன்றாக்கி அவளுக்கு ஆண் வாரிசு கொடுத்தார். ஸ்ரீ Sai Divya Pooja இன் மகத்துவம் இக்கதையின் மூலம் தெரிந்தது. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதி ராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். அத்தியாயம் 5. வேலை கிடைத்தல். என்னுடைய பெயர் சுமன் அஸ்தானா. நான் மனோரமாக்ன இந்தூரில் வசித்து வருகின்றேன். எனது மகன் கௌரவ் அஸ்தானா உஜ்ஜயினியில் MBA படித்துக் கொண்டிருக்கிறான். இதற்கிடையில் IPS காலேஜில் கேம்பஸ் இன்டர்வியூ மூலம் அவனுக்கு ICICI வங்கியில் சேல்ஸ் மேனேஜர் பதவி கிடைத்தது. நாங்கள் அனைவரும் மிக சந்தோஷமடைந்தோம். அதன் பின் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரும் என காத்திருந்தோம். 6 மாதங்கள் வரை வரவே இல்லை. ஆனால் அவனுடன் தேர்ந்தெடுத்த மீதி 7 பேருக்கு கிடைத்துவிட்டது. நாங்கள் ஏமாற்றம் அடைந்தோம். எங்களை விட கௌரவ் தான் மிகவும் கவலை அடைந்தான். வேலை கிடைக்கும் என்ற நம்பிக்கை இழந்து சதா சர்வ காலமும் கவலையுடன் இருந்தான். நான் அவளுக்கு ஆறுதல் சொல்லி தேற்றினேன். ஸ்ரீ சாய்பாபாவின் மேலுள்ள நம்பிக்கையில் ஸ்ரீ சாய் திவ்ய பூஜை செய்ய ஆரம்பித்தேன். 5 வாரங்கள் பூஜை செய்வதாக வேண்டி வியாழக்கிழமை அன்று பூஜை செய்ய ஆரம்பித்தேன். 4 வாரங்கள் ஓடிவிட்டது. 13 டிசம்பர் 2005 கௌரவின் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து சேர்ந்தது. எங்கள் வேண்டுதலும் பலித்தது. என் பெயர் ஸ்மிதா பூஜாரி. நான் மால்வா பிரைட் விஜய்நகர் இந்தூரில் வசித்து வருகிறேன். நான் என் சகோதரனுக்கு வேலை கிடைக்க வேண்டி 11 வாரங்கள் வியாழக்கிழமை பூஜை செய்வதாக வேண்டிக் கொண்டு ஸ்ரீ சாய் திவ்ய பூஜை செய்ய ஆரம்பித்தேன். 10வது வார முடிவில் என வேண்டுதல் பலித்தது. எனது சகோதரனுக்கு ஒரு நல்ல வேலை கிடைத்தது. எனது பெயர் ஸ்மிதா ராவ். நான் வைபவ் நகர் இந்தூரில் வசித்து வருகிறேன். எனக்கு ஸ்ரீ சாய் திவ்ய பூஜை பற்றி தெரிய வந்தது. நானும் எனது வேலைக்காக 5 வியாழக்கிழமை பூஜை செய்வதாக வேண்டிக் கொண்டு பூஜை ஆரம்பித்தேன். ஸ்ரீ சாய் திவ்ய பூஜையின் பலன் எனக்கு 2வது வாரத்திலேயே கிடைத்தது, ஒரு நல்ல வேலையும் கிடைத்தது. இப்படியாக ஸ்ரீ சாய் திவ்ய பூஜையின் பலன்கள் நமக்கு தெரிய வருகிறது. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதி ராஜ யோகி ராஜ பரபிரம்மா ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஸோ இதில் வந்து நான் தசாங்கம் போட்டு வச்சுருக்கேன். தசாங்கமும் அதே மாதிரி தான், ரொம்ப நல்லாயிருக்கும், வாசனையாக இருக்கும். சம்டேஸ் வந்து நான் இந்த தொட்டாங்குச்சியெல்லாம் பற்ற வச்சு பால் சாம்பிராணி போட்டு இது பண்ணுவேன். ரொம்ப நம்ம டக்குன்னு முடிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி தசாங்கம் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப டிவைனாக இருக்கும் நம்ம வீடு.
நைவேத்தியம் சமர்ப்பயாமி, நைவேத்தியம் சமர்ப்பயாமி, நைவேத்தியம் சமர்ப்பயாமி, தீர்த்தம் சமர்ப்பயாமி, தீர்த்தம் சமர்ப்பயாமி.
Baba க்கு ஆரத்தி முடிஞ்சு நெய்வேத்தியம்லாம் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பாருங்க, நம்ம வீட்டில் நம்ம தண்ணி கொடுப்போம் இல்லைங்களா, அதே மாதிரி வந்து Baba வுக்கு வந்து கொடுக்குறாங்க பாருங்க. அப்படியே ஒரு குழந்தைக்கு வந்து கொடுக்குற மாதிரி க்யூட்டாக இருக்கு பார்க்கவே இதெல்லாம். ஸோ நம்ம ஷிரடி Baba வுக்குமே வந்து தசாங்கம் எல்லாமே வந்து காட்டிடலாம். இனி வந்து நம்ம பஞ்சதீபம் காட்டிட்டு பூஜையை வந்து நிறைவுபடுத்திடலாம். ஓம் அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகி ராஜ பரபிரம்மா ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஓம் சாய்நாதாய வித்மஹே சச்சிதானந்தாய தீமஹே தன்னோ Sai பிரஜோதயாத். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
ஸோ இவ்வளோ நேரம் பொறுமையாகவும் Baba மேலே நிறையா லவ்வோடையும் நிறைய நிறைய பக்தியோடையும் second week of Sai Divya Pooja video பார்த்தவங்க எல்லாத்துக்குமே very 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 big thank you. கண்டிப்பாக நீங்களும் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பண்ணுங்க. இந்த புக்ஸ் வந்து அமேசான், ஃப்ளிப்கார்ட்டில் வந்து கிடைக்கும். எல்லா லாங்குவேஜஸ்லையுமே கிடைக்குது. செட் ஆஃப் 10 புக்ஸாக வந்து கிடைக்கும். உங்களுக்கு அந்த புக்கோட லிங்க் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த புக்கோட லிங்க் வந்து உங்கள் எல்லாத்துக்குமே நான் வந்து சென்ட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வீக் நம்ம third week of Sai Divya Pooja வீடியோவில் உங்கள் எல்லாத்தையும் நான் வந்து மீட் பண்ணுறேன். ஹாப்பியாக இருங்க எல்லாருமே. Baba வை வந்து நம்புங்க. Baba கிட்ட உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க. கண்டிப்பாக அவரு நமக்கு என்ன நல்லதோ அதை கண்டிப்பாக வந்து கொடுப்பாரு. நிறையா நிறையா நம்ம எல்லாருமே இன்னும் Baba வை லவ் பண்ணணும், நிறையா வந்து பக்தி பண்ணணும் அப்படின்னு கேட்டுட்டு இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் உங்களுக்கு நான் போடுற கண்டென்ட்லாம் பிடிச்சிருந்தாலும் நம்மளோட சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much. Omsairam.